குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளையொட்டி அரசியல் தலைவர்கள், பல்வேறு துறை பிரபலங்கள் என பல தரப்பிலும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் பிரதமர் Modi நன்றி தெரிவித்துள்ளார். மக்களிடம் இருந்து இவ்வளவு அன்பும் அரவணைப்பும் பெறுவதில் பெருமை அடைகிறேன். மக்களுக்காக தொடர்ந்து உழைக்க இந்த பாசம் எனக்கு மிகப்பெரிய பலத்தை அளிக்கிறது. எங்களது 3வது பதவிக்காலத்தின் 100 நாட்களை நிறைவு செய்யும் தருணமும் இதுதான். இந்த 100 நாட்கள் வளர்ந்த பாரதத்தை உருவாக்கும் வகையிலான மக்கள் வளர்ச்சி திட்டங்கள் சார்ந்த முடிவுகளால் குறிக்கப்பட்டிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று சமூக சேவை முயற்சிகளில் பலர் ஈடுபட்டுள்ளனர். நான் அவர்களின் முயற்சி, தன்னம்பிக்கையை பாராட்டி தலை வணங்குகிறேன் எனவும் பிரதமர் Modi குறிப்பிட்டுள்ளார்.